எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஒரு சிறப்பான வகையில எந்தெந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களோ அவர்களுக்கு இந்த அரசு உறுதுணையாக இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் அவர்களை வந்து நழுவ விட்டுடாது என்பதற்கு உதாரணமே இன்று நடக்கின்ற மா சாகுபடியாளர்கள் வறட்சியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் சுமார் ஒன்பது கோடி ரூபாய் நிவாரணம் வழங்குறது. ஏன் நம்ம தமிழ்நாட்டு சரித்திரத்திலேயே இதுதான் முதன்மையானதுன்றது நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து அரசியல் பண்ணலாம், ஆனா அவர்கள் வந்து உண்மையான கரம் கொடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெற்றுத்தரணும். அவர்கள் தான் உண்மையான ஒரு நியாயமான ஒரு அரசியல்வாதிகளாக இருக்கணும். இல்லைன்னா கேட்டுக்கிறதெல்லாம் ஒரே விஷயம், உங்களுடைய தேவைகளை ஒவ்வொன்றையுமே நாங்க வந்து பேசி பார்க்கலாம். கடந்த வருடம் வந்து மா விவசாயிகளுக்கு சரியான விலை கொடுக்கல, விலை கிடைக்கலங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஏன்னா மா மகசூல் வந்து அதிகமா இருந்தது, ரெண்டு பங்குல மூணு பங்கு அதிகமா மகசூல் கிடைத்ததன் விளைவாக நமக்கு வந்து விலை கிடைக்கல. அதே நேரத்துல நாங்க வந்து அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்கோம். நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள் அதை வந்து கலந்து ஆலோசித்து நாலஞ்சு தடவை எங்களை கூப்பிட்டு இதற்கு என்னென்ன நிவாரணம் கொடுத்து எப்படியெல்லாம் உங்களை பாதுகாக்க முடியும் என்பதை அதையும் வந்து கருத்தா கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு விதத்திலையுமே வந்து உங்களுக்கு எந்தெந்த இடத்துல மா விவசாயிக மக்கள் பாதிக்கப்பட்டாலும் இல்லை விவசாயத்தை சேர்ந்த எந்த ஒரு பயிர் பாதிக்கப்பட்டாலும் அதற்கு உடனடியாக நிவாரணம் கொடுத்து விவசாய பெருமக்களை பாதுகாப்பதில் இந்த திராவிட மாடல் அரசு முதன்மையாக இருக்கிறது என்பதை இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு உதாரணமே நம்மளுடைய ஆட்சி காலத்தில் மட்டும் இல்லை, எந்த ஒரு ஆட்சியிலுமே இந்த மாதிரி ஒரு ட்ரௌட்டுக்கு நிவாரணம் கொடுக்கப்பட்டது நம்ம மாவட்டத்திற்கு இதுதான் முதல் முறை என்பதை உங்களிடத்தில் சொல்லிக்கொண்டு வருகிற காலங்களில் கடந்த ஆண்டு நாங்கள் வந்து அதை வந்து நாங்கள் எங்கள் பொறுப்பு அமைச்சர் எல்லாம் டெல்லிக்கு போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஐயா ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்களும் நிவாரணம் கொடுக்கணும்னு கேட்டிருக்கோம். அவர்கள் எல்லா விதத்திலுமே நம்மளுடைய அரசை வந்து ஒரு மாற்ற பிள்ளை போலவே கருதிட்டு இருக்காங்க. அதனாலதான் பிரச்சனையா இருக்கு. இருந்தாலும் நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள் அதை வந்து கலந்து பேசி அதற்கும் கண்டிப்பாக தீர்வு கொடுப்பார் என்பதை நான் உறுதிபட சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த ட்ரவுட்டுக்கு நீங்க வந்து வறட்சியால பாதிக்கப்பட்ட மக்களாகிய உங்களுக்கு கிடைக்கும் நீங்க நினைச்சிருக்கவே மாட்டீங்க. ஆனா நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அவர்கள் பல முறை முதல்வரிடத்திலே எங்களை அழைத்து சென்று அதை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த இடத்துல நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் உழைச்சதை சொன்னால்தான் அடுத்த முறை நமக்கு உழைக்கக்கூடிய மனிதர்கள் கிடைப்பாங்க. அந்த விதத்துல நம்ம மாவட்டத்திற்கு என்னென்ன தேவைகள் என்பதை உணர்ந்து நம்முடைய பொறுப்பு அமைச்சரும் மற்றும் மாவட்ட ஆட்சியரும் சிறப்பாக விவசாய பெருமக்களை பாதுகாக்கிறார்கள். அவர்களுக்காக குரல் கொடுக்க உங்கள ஒருவனாக என்றும் நான் இருப்பேன் என்று கூறி இதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.